கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு ஊக்குவிக்கிற விதமா அவர் போட்டிகளை வைத்திருக்கிறாரு நான் தஞ்சாவூர் கல்யாணத்துக்கு வந்ததுனால பரிசு கொடுக்க வர வந்துட்டாங்க அது ஒன்றும் தவறில்ல கட்சி நிர்வாகிகளுக்கு அவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து விளையாண்டு அவர்களுக்கு பரிசு கொடுப்பதன் மூலம் அவர்களை எப்படி நீங்க அந்த ஐடி கம்பெனில வேலை பாக்குறவங்க டூர் அழைச்சிட்டு போற மாதிரி இது அவங்களுக்கு எல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் அவ்வளவுதான்

எப்படியோ மக்கள் இந்த கடுமையான மழை வெள்ளம் புயல்ல எப்படியோ தப்பிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா அரசாங்கம் அதை செய்தேன் இதை செய்தேன் ஒரு சொட்டு கூட தண்ணி கூட தங்காதுன்னு சொன்னாங்க அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வர்ண பகவான் அருளால நம்ம தப்பிச்சிருக்கோங்கிறது தான் என்னுடைய கருத்து ஏன்னா பல நகரங்கள்ல மழை இன்னும் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்திருந்தா வந்து இன்னும் மோசமான பாதிப்பு பொதுமக்களுக்கும் அவங்க உடமைகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் நல்ல வேலையாக மழை இடையில இப்ப வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னதுபடி இன்னும் தொடர்ந்து மழை பெய்து இருந்துச்சுன்னா நம்ம இங்க இருக்க முடியுமான்னு தெரியல அந்த இடத்துல இருந்துச்சு வழக்கம் போல திமுக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதுல ஒரு இந்த மலை வெள்ளத்துல அவங்களுடைய நடவடிக்கை வெறும் தான் இருக்கே தவிர அவர்கள் சொல்கின்ற அவர்களுடைய செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை எதிர்க்கட்சி செயல்படுதா எடப்பாடி எதிர்கட்சி செயல்படலாம்

அதனால வந்து நம்ம ஈஸியா ஜெயிக்கலாங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிருக்காரு அதை பத்தி என்ன சொல்றீங்க பழனிசாமி எதை வேணாலும் பேசுவார் உங்களுக்கு தெரியும் அவருக்கு தெரிஞ்சதுலாம் துரோகம் தான் துரோகம் அது அவரை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அம்மாவுடைய கட்சியா இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லோருக்கும் துரோகம் தான் இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புல இருக்குன்னா அதுக்கு பழனிசாமி மறைமுக உதவிதான் இன்னும் சொல்ல போனா இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற முடிந்தது என்றால் அதுக்கு பழனிசாமி தனியாக வேட்பாளர் தான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் இதுல வருந்தத்தக்க விஷயம் என்ன என்றால் புரட்சித் தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த அந்த இயக்கம் அந்த வெற்றி சின்னமான இரட்டை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பழனிசாமியின் மூலம் உதவியாக இருக்கிறது என்பதான் உண்மை இதற்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் என்று எல்லாம் நம்புகிறோம் நாங்க வந்து ரெட்டலையை மீட்கும் முயற்சிங்கிறது நாங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆரம்பிச்சிட்டோம் ஜனநாயக ரீதியா தான் நாங்கள் அதை மீட்டெடுப்போம் சொன்னோம் மக்கள் மன்றத்தில் பழனிசாமி மீது உள்ள இந்த குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு படிப்படியா உண்மை என்று தெரிய வருது நீங்க சொன்ன மாதிரி அம்மாவுடைய கட்சி இரட்டை இல சின்னம் இன்றைக்கு பலவீனமாயிட்டு வருதுங்கிறது தான் உண்மை பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர்கிட்ட அந்த சின்னம் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்வதன் மூலம் அது வலுவிழந்து வருகிறதுங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை அங்க இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் பழனிசாமி ரிட்டையர் இருக்குங்கிறதுக்காக அவரை காவடி தூக்கி தங்களை தாங்கள ஏமாத்திக்கிட்டாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நான் பலமுறை சொன்னதுதான் இன்றைக்கும் சொல்கிறேன் அந்த கட்சிக்கு அம்மாவின் கட்சிக்கு அவர் முடிவுரை எழுதிவிடுவார் என்று இருபத்தி ஆறு தேர்தலும் அதிமுக விசப்பிரச்சனை இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியே இல்லாத நிலைக்கு பழனிசாமி செய்து ஏன்னா அவருக்கு இந்த கொலை கொள்ளை முயற்சி விளக்குகள் அவர் மீது ஊழல் குற்றச்சாடுகள்ல கைதாகிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுக மறைமுகமாக உதவி செய்து விடுக்கா இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவருடைய உதவி தேவை இருக்காது திமுகவுக்கு அவருக்கு கட்சி தேவை இருக்காரு அதனால முடு விழா நடத்தி விடுவேன் நடத்தி விடுவான்னு சொல்றேன் இருபத்தாறு நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்புறம் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் மக்கள் ஆதரவோடு முடிவுரை எழுதி நல்லதொரு மக்கள் ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவோம் என்கிற உறுதியோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். மேவல நிவாரணதே 2000 ரூபாய் கொடுத்து இது வந்து கூட்டணி கெச்சில இருக்க தமிழ் வாடுநகர் கெச்ச தலைவர் வந்து மக்களுக்கு பிச்சை போடுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அரசுலகா வந்துங்களை பயன்படுத்தி கிராமம் சொல்லி சொல்லியிருக்காரு. பொதுவா இந்த மலை வெள்ளத்துல குறைந்தபட்சம் 5000 ரூபாயனால நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய எதிர்பார்ப்பு. அதை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை. நீங்க என்ன கேட்கிறா டெல்லி போனதை பத்தி? டெல்லி போனது என்னுடைய பர்சனல் விசிட் அதுக்கு டெல்லி போனாலே பொலிட்டிக்கல் விசிட்னு சொல்லாதீங்க நான் பன்னிரெண்டு பதிமூணு வருஷம் எம்பிஆர் இருந்தவன் இன்னும் சொல்ல போனா எனக்கு டெல்லியில் நல்ல நண்பர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக தான் நான் போக சொல்லு திமுக கூட்டத்துல எப்ப பிரச்சனை யாருமே திருமாவில் குறிப்பிட்ட பாக்குறாலு என்ன காமன் நிக்கிறது புரியல திமுக கூட்டத்துல எப்ப பிரச்சனை நிச்சாலுமே திருமாவள குறிப்பிட்டு பாக்குறாலும் என்ன காரணம் காமிக்கு அது திருமாவளவன் நண்பர் திருமாவளவன் வந்து போய் ஒரு தீர்க்கமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர் சமீப பகலமா பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு ஏதோ குழப்பத்தில் இருக்கிற தெரியுது இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணியில் இருந்துகிட்டு கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக அவர் வந்து மது ஒழிப்பு தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்தார் மாணவர்கள் நடத்தினார் பட் அவரை சேர்ந்தவர்கள் அவரோடு இருந்தவர்கள் பேசுகின்ற பேச்சு திமுகவிற்கு திருமாவளவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கோங்கிற எண்ணத்தை தான் மக்கள் மத்தியில் உருவாக்கி வருது அவர் வந்து என்னதான் மறுத்தாலும் ஏதோ நெருப்பு இல்லாம போக அதே அது மாதிரி ஏதோ நெருடர்கள் இருக்கலாம் அது கத்திரிக்காய் பத்தின சந்தைக்கு வந்துதான் அவனி வாய்ப்பு இல்ல திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைய இருக்கிறது எங்க கூட்டணி பலமான கூட்டணியாக வர்ற தேர்தலில் வர இருக்கிறது எங்க கூட எப்படி கம்யூனிஸ்ட் இருப்பாங்களா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வேற யாரும் இருக்காங்க காங்கிரஸ் தான் வரணும் காங்கிரஸ் தான் ரைட்டு அதிமுக தொட்டாலோட கருத்து கட்சி உங்க என்ன அப்படின்னு இருக்கு பொதுக்குழு நடந்திருக்கு ஏற்கனவே மாவட்ட வரைய நிர்வாகியில சந்திப்போம் பல்வேறு குழப்பங்கள் பள்ளம் அடிச்சலா நடந்துச்சு தொடர்ந்து பொதுமக்களை சந்திப்பான் தூறாவளி சுருமண செய்வோம்னு எப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எப்படி இப்படி சாத்தியம் நிறைய போலீஸ் பாதையாக தான் அவர் செல்லணும் எல்லா இடத்தையும் சென்றா ஏன்னா அவங்க கட்சிக்காரர்கள் இருந்து அவரு நீங்க பாட்டிங்க அந்த கூட்டங்கள்லாம் கட்சிப்பட்ட பாடுறமே அவர் தான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும் அவர் அவங்க கட்சி கூட்டத்திற்கும் மக்களை சந்திக்கிறப்ப அவரது கட்சிக்காரர்களிடம் தன்னை காப்பாத்துக் கொள்வதற்கு அவருக்கு நிறைய போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படும் தான் நான் நினைக்கிறேன்

இருந்தப்ப அமைச்சரா இருந்திருக்காரு இப்ப இப்ப கூட எம்எல்ஏ இருக்காரு ஏற்கனவே எம்எல்ஏ இருந்திருக்காரு அவரு அவருக்கு சொல்றாரா இல்ல அவரை அவரை போட்டு இருந்தவங்களுக்கு சொல்றாரான்னு தெரியல ஏன்னா அது என்னன்னு பாக்கல ஆனா நீங்க தேசிய உறுதியா சொல்றீங்க ஆனா யார் யார் அதிமுக ஒருங்கிணைக்கணும் ஆசைப்படுறாங்களோ அவர் வைத்திலிங்கமா இருக்கட்டும் இன்னும் பேர் இருக்கட்டும் அவங்களும் சிவி சத்துவமா இருக்கட்டும் அவங்க சைடுல ஒரு சைடு நீதிமன்ற நெருக்கடி இருக்கு இந்த சைடுல பாத்தீங்கன்னா ஐடி ரைடு அடிக்கிறாங்க ஈடி ரைடு அடிக்கிறாங்க இது எப்படி பாக்குறீங்க அரசியல்ல வர்றப்ப பல நெருக்கடிகள்லாம் வரும் நாங்க சந்திக்காத நெருக்கடியா அதெல்லாம் தாண்டிதான அரசியல்ல இருக்கோம் கட்சி நடத்துறோம் அதே மாதிரி அரசியலுக்கு வந்த பிறகு இந்த நெருக்கடியெல்லாம் சமாளிச்சுதான் நாங்க தங்களுடைய குறிக்கோ நோக்கி பயணிக்கிறோம் எந்த நெருக்கடி நெருக்கடி சந்திச்ச நேரத்துல நான் பாஜக எந்த இருந்தேன் இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறப்ப எனக்கு எந்த நெருக்கடியும் நேரத்தில் அது அவருடைய கேள்வி எதையுமே நம்ம ஊர்ல எதையும் வேணாலும் எப்படி வேணாலும் பாக்கலாம் பட் எனக்கு எந்த நெருக்கடி அவங்கள்ட்ட இன்னும் சொல்ல போற எனது வழக்குகளுக்கு பின்னாடி இல்ல என் மேல வந்த நெருக்கடிகள் பின்னாடி இல்ல பாஜக இருந்துச்சான்னு தெரியலன்னு அப்பல இருந்து சொல்லியிருக்கேன் இப்ப நான் அதே மாதிரி தான் அந்த நீதிமன்றத்துல எனது வழக்குகளை சந்திச்சு வரேன் அப்ப எனது வழக்கு எல்லாம் இருந்துச்சு அதாவது எனக்கு அப்பயும் அந்த நெருக்கடி யாரும் கொடுக்கல எனக்கும் அந்த நெருக்கடி கொடுக்கல நீங்க சொல்ற மாதிரி பல ரைடு அதெல்லாம் நடந்துச்சு அந்த நெருக்கடிகளை எல்லாம் சொல்றேன் பாஜகமாக இருந்திருக்கா எனக்கு தெரிஞ்சவரை பாஜக தலைவர்கள் நிர்வாகிகளோட பழகிற வரைக்கும் அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா இருக்கணும் நினைக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் அவர்களிடம் அவர்கள் ஏதோ ஒண்ணு நினைச்சு அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக அவர்கள் செய்தது அது ஏதோ பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கு பிடிச்ச கதையா மாறி இருக்கலாமே தவிர இன்று அங்க உள்ளவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அம்மாவுடைய கட்சி வலுவாக இருக்கணும் திமுக வீழ்த்துவதற்கு அந்த கட்சி வலுவாக இருக்கணும் அவங்களுடைய எண்ணமா இருக்கு அது எனக்கு தெரியல கூட்டணியில் இருக்கேன் என்கிட்ட யாரும் அதை பத்தி யாரும் பேசினதில்லை

விழித்துக் கொள்ளாமல் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருந்தார் இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவுடைய அந்த இயக்கத்தை இரட்டை கையில் வைத்திருக்கிட்ட பழனிசாமி அந்த இயக்கத்திற்கு மூடு நடத்தி விடுவார் அப்படின்னு சொல்ற அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் ஒரு இன்னொரு அரசியல் கட்சி எந்த அளவுக்கு சவால் விடும் எந்த அளவுக்கு அவர்கள் மக்கள் மற்றத்துல

முடிவுகளால அந்த கட்சி இன்னும் பலவீனமாயிருக்கு இருபத்தி ஒன்னு தேர்தலில் அடைந்த பலவீனத்திற்கு அப்புறம் அது தலைவர் அம்மாவுடைய கட்சியில அவர் எப்படியோ தலைமை பதவியில் இருக்கிறதுனால அவர் அம்மாவா இட முடியாது தலைவராகிட முடியாது ரெட்டை இலை இருக்கு அவருடைய தலைமையிலங்கிறது உண்மை அதனாலதான் மற்ற கட்சிகள் அவர் வந்து அந்த கட்சி வந்துவிடும் இந்த கட்சி வந்துடும் மெகா கூட்டணி அமைப்பேன் சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிலோ உள்ள கட்சிகளோட கூட்டணி அமைக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்ல ஆந்திராவல உள்ள கட்சிகளோட வேற கேரளாவல உள்ள மாநில கட்சிகளோட தான் அமைக்க முடியுமே தவிர மற்ற எந்த கட்சியோட அவர் கூட்டணி அமைக்க போறாருங்கிறது தெரியல ஒரு பேச்சட பார்த்தா பாட்டாங்கோடுதுல அவர் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி தோற்றம் அது அவர் என்ன தோற்றம் கொடுக்கிறார்தெரியல பாஜாங்கங்கிறது ரொம்ப அனுபவஸ்தர்கள் உள்ள கட்சி அவங்க முடிவு எல்லாம் அவங்க முடிவுகளை அவங்க வந்து எதையுமே யோசித்து தான் இந்த முடிவை எடுப்பாங்க அதனால பழனிசாமி போன்ற எல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது என்னங்க பாஜக ஏங்க நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க யூகத்துக்குலாம் நான் பயிர் சொல்லலை அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நான் அவங்களுக்கு திருச்சிக்கு வரவாயில்ல அப்ப பேசுறேன்